ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து பதிமூணுக்குள்ளே ஒரு இன்சிடெண்ட் நடக்குது எங்கள் ஊரில். உண்மை சம்பவம். நான் சோழவரத்தில் இருக்கேன். என் பேர் ஜார்ஜின்னு சொல்லிட்டேன், யூடியூபராக இருக்கேன், எல்லாம் சொன்னேன். இப்போ இதெல்லாம் சொல்லினாரு, நான் தான் ஜார்ஜ் தான். என் ஃபோன் நம்பர் எடுத்துக்கோ, ஏழு மூணு ஜீரோ அஞ்சு ஒம்பது ரெண்டு ஒன்று ரெண்டு ரெண்டு எட்டு. ஏன் இந்த ஃபோன் நம்பர் கொடுக்குறேன்னா, ஸ்டாலின், நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறிமுகப்படுத்தியுள்ள காலை உணவு திட்டம் என்னிடமிருந்து காப்பி அடிக்கப்பட்டது அப்படின்னு ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். முன்னே என் மேலே கேஸ் போட்டுக்க சொல்லுங்கள், நான் ப்ரூஃப் பண்ணிட்டு வெளியே வரேன். நான் நான் வந்து ஜெயிச்சிட்டேன்னா காம்பன்சேஷன் கேட்பேன். அப்புறம் அதில் என் பேர் அதுக்கு வைக்கணும், sholavaram george காலை உணவு திட்டம் வைக்கணும்னு ஜட்ஜிங் நான் ரெக்வஸ்ட் பண்ணேன். அதனால தான் என் ஃபோன் நம்பர் தரேன். நான் வந்து சமூக சேவகர்னு சொல்லிட்டேன். என்ன சுந் சுந்தரமூர்த்தின்னு ஒரு அண்ணன், ஜாதியெல்லாம் நான் சொல்ல விரும்பல, இருந்தாலும் அவர் செட்டியார் ஃபேமிலின்னு சொல்லுவாங்க, அதுக்காக சொல்கிறேன். சுந்தரமூர்த்தி அண்ணன் அவர் வந்து மாவு மில் வச்சுக்கிறார் சோழவரத்தில். அவருடைய நிலம் நிலம் வந்து ஒரு பிரச்சனையில் பதினஞ்சு சென்ட் நிலம் பிரச்சனையில் மாட்டுது. அப்போ வந்து அவங்க தம்பியுடைய கிளாஸ்மேட் தான் நான். அவன் சேகர் என்ன கூட படித்தேன். அவர் யா திருலோகச்சந்தர்னு ஒரு அண்ணங்கிறாரு, மிஸ்டர் கண்ட்ரோல் ராஜகோபால்னு வாங்க, அவருடைய புதல்வன் தான் அவர், திருலோக அண்ணன். அவர் ஏதோ சொல்லியிருக்கார் சுந்தரமூர்த்தி அண்ணன்கிட்ட, ஜார்ஜை போய் போட்டுற அவங்க மேட்ரு முடியும், பிரச்சனை இருக்குதுன்னு அப்படி சொன்னார் அவர். அதை அப்படியே சொல்கிறேன், அதான் உண்மை சம்பவம்ன்ட்டு. நான் அவர் வந்து என்னை பார்க்குறாரு, சுந்தரமூர்த்தி அண்ணன், ஜார்ஜ் இது மாதிரி என் பதினஞ்சு சென்ட் பட்டா நிலத்தை பிரச்சனை இருக்குது, குளம் குளம்னு சொல்லி பிரச்சனை பண்ணுறாங்க ஒரு சிலர், இருபது லட்சம் கேட்குறானுங்க, முப்பது லட்சம் கேட்குறானுங்க, அதை கொடுத்தா விட்றேன்றானுங்க, அது வெளியாவில் போகாதுப்பா, கொஞ்சம் இது பண்ணி விடுனா உனக்கு என்ன பண்ணணுமோ பண்ணுறேன். அட என்ன நீ வேறு, நான் முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக மதிச்சம் பண்ணிக்கிறேன், இல்லை நான் காசெல்லாம் வாங்க மாட்டேன், அதெல்லாம் என்ன வேணாம் நான் அப்படியே இருந்தாலும் சொன்னார். நான் முடிகிறப்ப சரி நான்ட்டு வந்து இன்னும் இறங்குறேன் ஃபீல்டில். ஆனால் இன்னும் கூட முடியல, சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது கேஸு. நான் எதுக்காக சொல்ல வரேன்றதை கொஞ்சம் நோட் பண்ணிங்க. அவங்க தம்பி பேர் தேவராஜ், எம்ஏஎம்எல், மாதவரத்தில் இருக்கான். தேவராஜ் தனியாக வந்து ரன் பண்ணுறான், அட்வொகேட்டாக இருக்கான். அவனுக்கும் தெரியும் இது. எதுக்காக இதை சொல்கிறேன்னா, படித்தவங்க ஏமாற்ற முடியாது, படிக்காதவங்கன்னா ஏமாற்றிடலாம், படித்தவங்களே படித்தவங்களே ஏமாற்றிக்கிறான் அவன் தான். அதுக்காக தான் சொல்கிறேன். சுந்தரமூர்த்தி அண்ணன் தேவராஜ், அவன் அவங்க வீடெல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் தான் இருப்பாங்க. ஒரு தடவை கூட்டின்னு போகிறாரு, கூட்டின்னு போய் பேசிக்கிறான். ஜார்ஜ் இங்கே வந்து நைட்டில் பேசிக்கிறோம். அதான் அவர் அவர் நலத்துக்காக பாடுபட்டான்னு சொன்னேன்ல, கூட இருந்தேன். அது ஃபுல் டீட்டெயிலில் இதை அது வந்து எல்லாருக்கும் தெரிய வராது. அப்புறம் இருந்தாலும் அந்த சுருக்கம் மட்டும் சொல்கிறேன்.
அப்போ பேசிங்கிறப்ப ஜார்ஜ் நைட்டு பத்து மணிக்கு மேலே ஜார்ஜ் ஒரு பன்னெண்டுலேருந்து ஒன்றுக்குள்ளே டெய்லியும் கல் பாஞ்சு நாளாக விழுந்துங்குது அப்படின்னு சொல்கிறாரு. வீட்டுக்கு மேலே கல் வந்து விழுது ஜார்ஜ் அப்படின்னு சொல்கிறாரு. இது என்ன, அது ஒன்றுமே புரியல. பத்து மணி ஏன்னா இவ்வளோ நாள் விட்டீங்க, சொல்ல வேண்டியது தானே, என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியது தானேன்னு நான் திட்டினேன் அவரை. இந்த மாதிரி நடக்குது ஜார்ஜ். சரி நாலுலேருந்து இதெல்லாம் விழாது போனான்ட்டேன். என்னப்பா சொல்கிறேன் நான், அட விழாது போனான்ட்டேன். அது சொன்னது மட்டும் இல்லாத அங்கே இருக்கிற அந்த ஏரியாவில் இருக்கிறவங்கள எல்லோரும் கூட சொல்லி சொன்னேன். பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் கூப்பிட்டாரு, வச்சு எதிர வச்சு பேசினார். ஜனங்களை, குறிப்பாக இளைஞர்களே, யாராவது இதை வேணுமென்னே ஏதாவது பண்ணி பயமுறுத்தணும்னு யாருன்னா நினச்சிருந்தீங்கன்னா தயவுசெய்து என்னோட நிறுத்திங்க. இல்லைன்னா நான் எடுக்கிற ஸ்டெப்புக்கு சத்தியமாக நீ தூக்கு மாட்டி செத்துருவ அப்படின்னு சொன்னேன். எப்படின்னு சொன்னேன்னு கேளு. நான் வந்து பிடிச்சிடுவேன், எப்படியாவது பிடிச்சிடுவேன். இது பேயெல்லாம் கல் ஏற்ற பேய்க்கு உருவமே கிடையாதுன்னா அப்புறம் எப்படி கல்லை கையில் எடுக்கும் அடிக்கும்? அதெல்லாம் சும்மா கதை. அது அது இருக்குதுன்னு நிரூபித்தா நிரூபிக்கிட்டான் ஜனங்க. அப்புறம் அப்போ சொல்கிறேன், இந்த பேயெல்லாம் நான் நம்ப மாட்டேன். பயம் சின்ன வயசுலேருந்து இருக்குது. யாரும் வீட்டை விட்டு வெளியே வராத வாழ்ந்தவங்களுக்கு நிறைய பயம். அந்த பயத்தை பயப்படுறோம், அது வேறு விஷயம். பயன்றது எல்லோரும் திடீர்னு வந்தோமே ஆனால் பயப்பட்டு தான் பயப்படுவான் மனுஷன், அது வேறு விஷயம். ஆனால் பேய் கல் தடிச்சதுன்றது என்னால் நம்ப முடியாது. அதனால் சொன்னேன், இது வந்து யாரோ இளைஞர்கள் செய்கிறாங்க, தெரியாத கூட செய்யலாம், தப்பு கிடையாது. ஆனால் இன்னையோட நின்றுன்னு இது நாளைக்கெல்லாம் வந்துச்சேன்னா நீ என்ன பிரச்சனையில் மாட்டுவ, நீயா தூக்கு மாட்டிப்பேன்னு சொல்லிட்டு சொன்னேன். தம்பிங்களா, என் ஸ்டைலே வேறு, பார்த்துங்க என்ன பண்ணுவேன்னு சொல்கிறேன் கேட்டுங்க. எல்லோரும் எதிரும் பேசுகிறேன், எல்லாம் கவனிச்சுங்கிறாங்க. சுந்தரமூர்த்தி அண்ணன் நிற்கிறார், தேவராஜ் நிற்கிறான், எல்லாம் உண்மை சம்பவம் இது. அப்போ தம்பி, நான் வந்து பேய் அடிச்சிச்சின்னு விட்டு போகிறதுக்கு மடையம் கிடையாது. பத்து நாளாக இவங்க எப்படி விட்டாங்கன்னு எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. பத்து பதினஞ்சு நாள் ஆச்சுங்கிறான்னா ஒருத்தன் கூட இல்லை அங்கே தைரியமானவன். ஏன் அது வேறு விஷயம், தைரியமானவங்கள. பேய்னா பதினோரு மணிக்கு மேலே பன்னெண்டு மணிக்கு மேலே வருதுன்னா அது போய் இருட்டில் எங்கேயாவது தேடி பிடிக்கணும். அந்த அளவுக்கு அந்த ஒற்றுமை இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். சரி, அது அப்புறம் கதை. அப்போ சொல்கிறேன், நான் பிடிச்சினேன்னா என்ன பண்ணுன்னு சொல்கிறேன்னு கேட்டுங்க. மொத்த ட்ரெஸ்ஸும் கட்டிடுவேன், ஜட்டி கூட விட மாட்டேன். ரெண்டு கையும் பின்னால் கட்டிடுவேன், காலை கட்டிடுவேன், நடக்கவே முடியாது உன்னால். அதே போல் வந்து நடுவுலையும் உட்காந்தேன்னா இங்கே குத்துற மாதிரி இருக்கும், அப்போ நீ உட்காரவும் முடியாது, நின்று தான் இருக்கணும். ரெண்டு கையும் கட்டிருப்பேன், காலும் கட்டிருப்பேன், நேக்கடாக இருப்பேன். குனிஞ்சு கிஞ்சி உட்காரலான்னா இங்கே வந்து பின்னால் குத்தம், அதாவது குத்துற மாதிரி இருந்தால் உட்காருவியா? நீ காலை இப்போ நீட்டுறோம், ஒன்றும் இல்லை நீட்டுறோம், மடக்குறோம், ஒன்றும் இல்லை மடக்குறோம். மடக்கும்போது எதனா குத்துச்சேன்னா மடக்குவியா? அப்படியே அப்படியே தான் நீட்டுன்னு இருப்பேன். அது மாதிரி கத்தியில் குத்துற மாதிரி இருக்கும், மடக்கவும் முடியாது, நீ உட்காரவும் முடியாது.
துணி ஒரு சின்ன கோமணம் கூட இல்லையே. மனுஷன் என்ன பண்ணாலும் ஒத்துப்பான், நல்லா கேட்டுக்கோ. மனுஷனுடைய வந்து அவனுடைய அதாவது இன்பார்ன் குவாலிட்டின்னு சொன்னாங்க, இயற்கையாக பிறந்த ஒரு குணத்தை சொல்கிறான். எந்த மனுஷனாக இருக்கட்டும், பிளாட்ஃபார்மில் இருக்கிறனா கூட இருக்கட்டும், நேக்கடாக நிற்க சொன்ன நிற்க மாட்டான் பப்ளிக்கில், மான பிரச்சனை. அதனால் நீ எந்த விதத்துலையும் தப்பிக்க முடியாது. அந்த மாதிரி மானத்தை வாங்கிடுவேன் நான். எந்த போலீஸ் ஸ்டேஷன்லையும் ஒப்படைக்க மாட்டேன். ஏன்னா நாங்கள்லாம் போலீஸை நம்பாதவங்க. காவல்துறை வந்து தொண்ணூறு பர்சன்ட் குற்றங்கள் நடக்கிறதுக்கு காரணம் தானே எல்லோரும் பேசுகிறாங்க. அதனால் அவங்களெல்லாம் நம்ப மாட்டோம். நாங்களே தண்டனை கொடுத்துப்போம். என்ன நைட் தான் உனக்கு லாஸ்ட் டெட்லைன், நாளைக்கெல்லாம் வந்துச்சேன்னா கண்டிப்பாக செய்திருவேன்னு சொல்லிட்டு சரி நான் நாளைலேருந்து விழாது நான்ட்டு வந்துட்டேன். மறுநாள் போகிறான், கட்டி பிடிச்சினா இருப்பான். நம்பியா? அவர் உயிரோடு இல்லை, தம்பிக்கிறான்ல உயிரோட, சொல்லுவான்ல, ஜார்ஜ் கல் உயிலப்பான்னாரு. ஏன்னான்னு கேட்டேன். தெரிலப்பா நீ இந்த மாதிரி பேசுவோம். அப்போ யாரோ ஒரு வாலிபன், யாரோ ஒரு கிறுக்குத்தனம், மிஸ்சிவஸ் பாய்னு ஒரு வேர்டு இருக்குது, குறும்புத்தனம் இருக்கிற குழந்தைங்கள்லாம் கூட இருக்கும். அதில் ஏதோ ஒன்று அடிச்சுட்டு ப எல்லோரும் பயம் கலப்பின்னு அது அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. அதான் சொல்ல சேடிஸ்ட் மாதிரி. நான் எதுக்கு இதை சொல்கிறேன்னா, அந்த மாதிரி கத்தி பத்து நிமிஷத்தில் நிறுத்துவேன். எனக்கு தெரியும். I know where the shoe is pinches or pinching. I can put solution for that easily without any stress and strain. இப்போ என்ன தெரியுமா சொன்னேன், என் ஷூ எங்கே கடிக்குதுன்னு எனக்கு தான் தெரியும், நான் ஈஸியாக அதுக்கு முடி போட்டுருவேன்னு. அப்போ என்னன்னா, ஜனங்களை பற்றி எவ்வளோ பேயே பதினஞ்சு நாளில் அடித்த கல், பேய் அடித்த கல் பதினஞ்சு நாளாக தொடர்ந்து அடித்த பேய் அடித்த கல் பத்து நிமிஷத்தில் நிறுத்தினவன் நான். இந்த கொலையை நிறுத்த தெரியாதா? Give me an opportunity. Opportunity, who will give the opportunity? Let the government give the opportunity, then I will make solution for that problem, especially the chain snatching, the murders, என்ன etcetera etcetera, ladies molestation, child abuse, whatever it may be. The anti-social activities will be curbed within a stipulated period. I can put solution for that easily. நாங்கள் தமிழ் மீடியத்தில் வெல்ஃபேர் ஸ்கூலில் அஞ்சாம் கிளாஸ் வரையிலும் ஆதி திராவிட நலத்திட்ட பள்ளி பெரிய காலனியில் படித்தவன். ஆறாவது வந்து பத்தாவது சோழவரம் உயர்நிலைப் பள்ளியில் படித்தவன். பன்னெண்டாவது அப்போ அங்கே கிடையாது. ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி செங்குன்றத்தில் ப்ளஸ் டூ வரையிலும் படித்தவன். காலேஜ் வந்து எல்என்ஜி காலேஜ் பொன்னேரி, மாண்புமிகுன்னு சொல்லுவேன் என்னுடைய காலேஜ். எல்என்ஜி காலேஜில் பொன்னேரியில் எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுலேருந்து எண்பத்தஞ்சு வரையிலும் படித்தேன். கணக்கு பாரு, நாற்பது வருஷம் ஆகிடல கிட்டத்தட்ட. காலேஜ் முடிச்ச நாற்பது வருஷம் ஆக போகுது. அப்போ நாங்கள் இவ்வளோளுக்கு பண்ணிக்கிறோமே, எங்களுக்கு தெரியாதா இது? சாதாரண ஸ்கூலில் படிச்சுட்டு வந்தோம் நாங்கள் ஏன் இங்கிலீஷ் பேசலாம்? எல்லா குழந்தையும் பேச முடியலன்னு. ஏ மூணு மணி நேரம் நான் கூட பேசுவேன்டா, without any interruptions I can talk ஹவர்ஸ்டா.
என்ன யாருமே எதுவும் சொல்லி தந்தாங்க. நாங்கள் we we ourselves develop our improve our knowledge. குழந்தைங்க அப்படி இல்லையே, பாட்டு அந்த மாதிரி போகுது, ஏதோ நடத்துகிறானுங்க பார்த்துட்டு வந்துங்குது. நான் அதை தான் சொல்கிறேன், யாரும் don't believe any teachers, professors, whatever the post maybe. உனக்கு நல்லது சொல்கிறவனா இருந்தால் நேற்று இவன் அறிவு வளர்ந்துருக்கணாட்டா. அவன் நல்லது சொல்லியிருந்தான்னா நீ உன் அறிவு வளர்ந்துருக்கும். சினிமா நடிக்கிறவங்களாம் கரெக்டாக காட்டியிருந்தான்னா குற்றங்கள் குறைஞ்சிருக்கும். இல்லை அரசியல்வாதி நல்லா இருந்தான்னா நல்ல ஒரு அரசாங்கம் ஏற்பட்டிருக்கும். இல்லை இவன் எல்லாரையும் சொல்கிறேன், நல்ல அறிவாளிங்க யாராவது ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிருந்து பண்ணியிருந்தா அறிவாளிங்க உருவாகியிருந்திருப்பாங்க. நல்ல மனுஷங்க மேலே நல்ல ஒரு அக்கறை, இல்லை பரிவு, கம்பேஷன்வாங்க, இரக்கம் இதெல்லாம் இருந்தால் கந்து வட்டியெல்லாம் இருந்திருக்காது. எல்லாமே குழந்தைங்களுக்கு கெடுக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. பெண்களுக்கு வந்து இது பாலியல் சீண்டல் வந்திருக்காது. எல்லோரும் உடன் பிறந்தவர்களாம் ஆலா my sisters and brothers வாய்க்கு கீக்கிறாரு இங்கே ஓத்து அந்த இது எடுக்கும்போது உறுதிமொழியை. அதுக்கப்புறம் ஏன் குழந்தைங்க கெடுக்கப்படுது? வயசு பெண்கள் ஏன் கெடுக்கப்படுறாங்க? எண்பத்தஞ்சு வயசு கேள்வி ஏன் கெடுக்கப்படுது? All are my sisters and பிரதர்ஸ்ன்னு சொன்னால் நான் ஒத்துக்கவே மாட்டேன். ஏன்னு கேட்டால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதத்தில் நித்யானந்த சுவாமிகள் சொன்னார் பார், பசிக்கு சோறு போட்டுருவாங்க சார், உடல் பசிக்கு என்ன கொடுப்பாங்கன்னு கேட்டார். போய் அவர் கேளுங்க, எனக்கு தெரியாது அவர் உயிரோடு இருக்கிறாருன்னு, இறந்துட்டாருன்னு என்னுடைய ஸ்டூடெண்ட் தான் சொன்னான், மணிவண்ணன். ரொம்ப இப்போ இல்லை, ரெண்டு நாளுக்கு முன்னால் சொன்னான். அது நல்ல ஸ்பீச் அவர். நான் ரொம்ப பெருமையாக நினச்சேன். அவர்த ஒரு சில விஷயம் திருத்தணும்னு நான் சொல்லின்னு இருந்தேன் அவங்ககிட்ட. அலவன்ஸுன்ற ஒரு வேர்டு யூஸ் பண்ணார், அது அலவன்ஸ் கிடையாது, அனௌன்ஸுன்னு. இறந்துட்டு இருந்தார் அவர். அவர் ஆவியாக இருந்தால் கூட என்னை தப்பாக நினைக்காது, ஏன்னா அவர் தப்பாக சொல்லிக்கிறார் அந்த வார்த்தைன்னு நான் சொன்னேன். இது மாதிரி அவர் என்ன போய் கேளுங்க, உடல் பசியை வந்து வெல்றதுக்கு ஆள் பிறக்கல, இயற்கை இது. நான் என்ன சொல்கிறேன், வெல்லம் ஒன்று இருக்குதுன்ற, சர்க்கரை ஒன்று இருக்குதுன்ற, அங்கே வச்சுட்ட நீ போய் ஏதோ வேலை செய்துட்டு வர, அங்கே எப்போ எறும்பு ஒரு கூட்டங்குதே, சர்க்கரை சுற்றி ஒரு எறும்பு கூட்டம், நீ சொல்லிட்டா போனேன் அங்கே வச்சுக்கிற வெல்லம் சர்க்கரை வந்து சாப்பிடுங்கன்னு. அந்த மாதிரி தான் இயற்கையினுடைய விஷயங்களை மாற்ற முடியாது. எது எது எதாந்தாண்ட எங்கே போய் சேரணும் அங்கே சேரும். பள்ளத்தாண்ட தான் வந்து தண்ணி சேரும், மேட்டில் நிற்காது. கரெக்டாக? அப்போ பெண்கள் வந்து ஆண்கள் வந்து பெண்ணுக்குள்ளே அடக்கணும்னா அங்கே தான் போய் நிற்பான் அவன். பெண்கள் ஆண்கள் இல்லைன்னா அப்புறம் உலகமே இல்லையே. அப்புறம் இவனை எல்லாம் பொம்பளை பொறுக்கியாக்குறான், பொம்பளை பின்னால் சொன்னால் பொம்பளை பின்னால் சொத்தாத யார் பின்னால் சொத்து சொல்கிற? இளைஞர்கள் நான் இப்போவும் சொல்கிறேன், எந்த இளைஞர் கண்மூடித்தனமாக தலையை குனிஞ்சின்னு போ, அப்படி யாரையும் பார்க்காத அப்படியெல்லாம் சொல்ல. உன்னை சீன்றவன்ல நீ சீண்டியன்னா அது பிரச்சனை வராதுடா. உன்னை சீன்றவன்னா என்ன, உன்னை ஏய் எபராக்கிறேன்னு தட்டினா நீ தான் எபராக்கிறேன்னா அது பிரச்சனையே கிடையாது. அது வந்து தப்பே ஆகாது. சும்மா இருக்கிறவங்கெல்லாம் போய் தொட்டேன்னா அது போக்சோவில் போய் முடியும். ஜெயிலுக்குள்ளே போறியா பன்னெண்டு வருஷம்? தெரிஞ்சுக்க, நல்லது விஷயத்த சொல்கிறோம், அதுக்கப்புறம் உன் இஷ்டம். அடுத்த வீடியோவில் வரேன்.